உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அஷ்ஃபகுல்லா கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர், சின்ன வயசுக்காரர் தான் அவர். திருமணமாகி சில ஆண்டுகள் தான் ஆகியிருந்தது. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், இவர் தலைமையில் ஒரு குழு போய் என்ன பண்ணுறாங்க, பிரிட்டிஷாருடைய ரயில்வே நிலையங்களில் போய் தாக்குதல் தொடுக்கிறாங்க. தொடுத்துட்டு எல்லாருமே ஓடிடுறாங்க. இவர் மட்டும் பிடிக்கப்படுறார். அஷ்ஃபகுல்லா கான்ங்கிறவர் மட்டும் பிடிக்கப்படுறாருங்க. பிடிச்ச உடனே பிரிட்டிஷார் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பார், எல்லாரும் போயிட்டாங்க, நீ ஒரு ஆள் தான் எங்கள் கையில் இருக்க, நீ முஸ்லீம். இது வந்து நான் சொல்ல இல்லை, வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீ ஒரு முஸ்லீம், அதனால் நீ என்ன பண்ணு, யார் யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்களாம் காமிச்சு கொடுத்துரு. இந்துக்கள் தான் இருந்தாங்க, அதில் பாதிக்கு மேற்பட்ட இந்துக்கள் இருந்தாங்க, முஸ்லீம்களும் இருந்தாங்க. யார் யார் இதில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு தான் காட்டி கொடுத்துரு. இல்லை முஸ்லீம்களை காட்டி கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் இந்துக்களையாவது காட்டி கொடுத்து விடு, நான் உனக்கு முழுமையான விடுதலை கொடுத்து விடுகின்றோம், உனக்கு ஒரு பொருளாதாரம், மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை உனக்கு ஏற்படுத்தி தருகின்றோம்னு அஷ்ஃபகுல்லா கான் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஷாஜஹான்பூர் அப்படிங்கிற அந்த நகரத்தை சேர்ந்த அந்த சகோதரருக்கு சொல்றாங்க, பிரிட்டிஷார் சொல்றாங்க. சொன்னவொடனே இவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் நான் காட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. சொன்னவுடனே இவர் தூக்கில் இடப்படுகின்றார், தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லப்படுகின்றார். அழைத்து செல்லப்படுவதற்கு முன்பு இவர் என்ன செய்யறாரு, குரான் இருக்கு இல்லையா, குரானை கட்டி தன்னுடைய கழுத்துல மாட்டிக்கிறாருங்க. அவர் குரான் ஓதிக்கிட்டே தான் இருப்பார். சிறந்த ஒரு முஸ்லீமா இருந்தார் அவரு. இப்போ கழுத்துல வந்து குரானை மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இந்த ஹஜ்ஜிக்கு போறவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதை சொல்லிக்கொண்டே அவர் தூக்கு மேடைக்கு போனார். தூக்கு கயிற்றை அவரே இழுத்து தன்னுடைய கழுத்தில் மாட்டிக்கொண்டார்னு வருது, வரலாற்றில் வருது. அப்ப எப்படி பாருங்க, முஸ்லீம்கள் முன்னணி வகித்தால் மட்டும்தான் எந்த ஒரு போராட்டமுமே வெற்றி பெறும். இதை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, சுதந்திர போராட்டமாக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய அநியாயத்தை எதிர்த்து போராடக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்கள் தலைமை ஏற்க வேண்டும். அதற்கு ஏன் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் திருமறையிலே நமக்கு வந்து வேதம் அருளப்பட்டவர்கள். நம்ம ஒரு வேதத்தை நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம், வழிகாட்டக்கூடிய வேதம் அது. அல்லாஹ் நூறுன்னு சொல்றான். அந்த வேதத்தை பார்த்து என்ன சொல்றான், ஒளி ஒளின்னு சொல்றான். வழிகாட்டக்கூடிய ஒரு வேதத்தை நம்ம வச்சிட்டு இருக்கோம். அப்போ சிறந்த சமுதாயம் நம்ம தான். இந்த சமுதாயம் தலைமை ஏற்று வழி நடத்தினால் மட்டும்தான் எந்த போராட்டமாக இருந்தாலும் அது வெற்றி பெறும். நீங்க வரலாறுகளை புரட்டி பாருங்க.